இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வீக்லி டாஸ்க்காக வந்து ஏஞ்சல் விசஸ் டெவில் டாஸ்க் தான் இந்த வாரம் கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி வச்ச டாஸ்க் எல்லாத்தையும் சோழியை முடிச்சு விட்டானுங்க. இந்த டீமில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஏஞ்சல் டீமில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்து, சத்யா, அன்ஷிதா, ஜெஃப்ரி, ரயான், அப்புறம் ஆனந்தி, பவித்ரா, விஜய் விஷால்லாம் ஏஞ்சல் டீமில் இருக்காங்க. டெவில் டீமில் முத்துக்குமரன், ஜாக்லின், மஞ்சரி, சவுண்ட், தீபக், அருண், சாச்சனா, ராணம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இருக்காங்க. விஜய் விஷாலையும் நம்ம தர்ஷிகாவையும் ஒரே டீமில் போடாமல் ஆப்போசிட் ஆப்போசிட் டீமில் போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றா விட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட்ற பேரில் கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ராணவே ரயானை எதுக்கு ஆப்போசிட்டில் போட்டாங்கன்னா, போன வாரமே தலைவன் ரெண்டு பேருக்கும் வேற லெவலில் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. இந்த வாரமும் சண்டை நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் டீம் ஆப்போசிட் டீமில் போட்டு வச்சிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரனையும் மஞ்சரியும் ஒரே டீமில் போட்டிருக்காங்க. சாச்சனா இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் விளையாடுவாங்க, டீமாக தான் இருப்பாங்க. இவங்களை டெவில் டீமில் போட்டது எந்த அளவு சரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கோவா கேங்கை பார்த்தீங்கன்னா பிரித்து விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.